ஒரு டயபெட்டிஸ் உங்களுக்கு இருக்குது, டாக்டர் உதாரணமாக சொன்னாங்க. அந்த டயபெட்டிஸுக்கு காரணம் சுகர் ரத்தத்தில் அதிகமாகிடுச்சு, அதானே? ஓகே, சுகர் எதுலேருந்து வருது? இதுக்கு மருத்துவம் தேவையில்லை, சொந்த புத்தி இருந்தால் போதும். மருத்துவம் படித்தா இருக்க சொந்த புத்தியும் போயிடும். உணவிலிருந்து எரிபொருள் சக்தி, அந்த சுகர் இறுதியாக அதனுடைய டைஜஷன், ஜீரணம் ஒழுங்காக ஆகி இறுதியாக அந்த சுகர் உங்களுக்கு சக்தியாக எரிக்கப்படுகின்றது. அதுக்கப்புறமா நம்ம வேலை செய்கிறோம். இது பொது அறிவு. உங்களுடைய இன்சுலின் அந்த உணவை சீர்தூக்கி பார்த்து அதிலிருந்து வரக்கூடிய அந்த சுகர் உங்களுக்கு நன்மையானதா தீமையானதா என்பதை பார்க்கிறது. நன்மையானதாக இருக்கும் பொழுது இன்சுலின் சுரக்கின்றது. அந்த உணவு முறைகேடாக ஜீரணிக்கப்பட்டு அதிலிருந்து வரக்கூடிய முறைகேடான அந்த சக்தியானது கெட்ட சக்தியாக இருக்கின்றது. அதனை அந்த பேங்க்ரியாஸ், உங்களுடைய கணையம் சீர்தூக்கி பார்த்து இதற்கு நிச்சயமாக அனுமதி இல்லை, இது வெளியேற்றப்பட வேண்டும். ரத்தத்தில் கலக்குது, இன்சுலின் இல்லை. இப்போ ரத்தத்தில் பார்த்தா சுகர் அதிகமாக இருக்குது. காரணம் கெட்ட சுகர். கொலஸ்ட்ராலை பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க நல்ல கொலஸ்ட்ரால் சொல்லுவாங்க, கெட்ட கொலஸ்ட்ரால் சொல்லுவாங்க. கெட்ட கொழுப்பு இருக்குது, நல்ல கொழுப்பு இருக்குது. அதே மாதிரி எல்லாத்துக்கும் நல்லது கெட்டது இருக்குது. ஆனால் இந்த சுகரில் நல்ல சுகர் கெட்ட சுகர் பிரித்து பார்க்கறதுக்கு அறிவு இல்லை, அதுக்கு தெரியாது. ஆக மொத்தத்தில் ஜாஸ்தியாக இருக்குது யூரினில் சுகர் ஜாஸ்தியாக இருக்குது, பிளட்லேயும் சுகர் ஜாஸ்தியாக இருக்குது. யூரின்ல அந்த சுகர் வருது. யூரினில் கழிவுகள் இருக்குமா, உணவு சத்து இருக்குமா? உங்களுடைய கிட்னி 100க்கு 100 அழகாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது. டெஸ்ட்லேயும் பார்த்தாச்சு, யூரின் கிட்னியில் எந்த விதமான பழுதும் கிடையாது, பாதிப்பும் கிடையாது. இப்போ அந்த கிட்னி 100க்கு 100 அதனுடைய தன்மையில் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளை மட்டும் நீக்க வேண்டும். இது சிறுநீரகங்களுடைய வேலை. என்னுடைய கிட்னி 100க்கு 100 ஒழுங்காக இயங்கிக் கொண்டிருக்குதுன்னு சர்டிஃபிகேட் வந்ததுக்கு அப்புறமா அந்த டாக்டர்கிட்டேருந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த சுகர் கெட்ட சுகரா, கழிவா, அல்லது உணவின் ஊட்டச்சத்தான நல்ல சுகரா? இதுக்கு டாக்டர் அறிவு பொருந்தாது. பொது அறிவு கூறும், ஆம், என்னுடைய கிட்னி சிறுநீரகங்கள் சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கும் பொழுது எந்த விதமான பழுதும் இல்லை. அதில் இருக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு கெமிக்கலும் கழிவு, உடலுக்கு ஒவ்வாதது, நீக்கப்பட வேண்டியது. உடலை விட்டும் சுத்திகரிக்கப்பட்டு இரத்தம் தூய்மையாக்கப்பட்டு அதற்குரிய அந்த சுகரானது நீக்கப்பட்டு விட்டது. இது நல்லதா கெட்டதா?
மருத்துவ அறிவு ஒரு தரித்திரம், அது உதவாது. சொந்த அறிவு. சிறுநீரகங்களுடைய வேலை கழிவுகளை நீக்குவது. சிறுநீரகங்கள் பாதிப்பே கிடையாது. இப்பொழுது அங்கே சுகர் இருந்தால் அது கழிவாக ஊட்டச்சத்தா? இதனை இவர்கள் டயபெட்டிஸ் என்று கூறுகின்றார்கள். ஆனால் இந்த சுகரானது நீக்கப்பட வேண்டும். அதை இவர்கள் இன்சுலின் கொடுத்து அந்த ஒவ்வொரு செல் அணுக்களுக்கும் செலுத்தி அதனை உபயோகப்படுத்தி செய்கின்றார்கள். இப்பொழுதுதான் நோய் உருவாகின்றது. இதுக்கு பெயர், என்னைக்கு நான் டயபெட்டிஸ் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சேனோ அன்னையிலேருந்து காம்ப்ளிகேஷன்ஸ், புது புது நோய்கள், புது புது வியாதிகள். இவங்க டயபெட்டிக் ஸ்பெஷலிஸ்ட்னு சொல்கிறீங்களே, கேளுங்க போயிட்டு. டயபெட்டிஸை பற்றி அரைகுறையாக தெரிஞ்சுக்கிட்டு அது ஒரு நோயே இல்லை, கண்டிப்பாக அந்த நோய்கள் நீக்கப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலையில் அங்கு இரத்தத்தில் சுகர் அதிகமாக இருக்கிறது, யூரினில் சுகர் அதிகமாக இருக்கிறது, கிட்னி பர்ஃபெக்டாக 100க்கு 100 ஒழுங்காக இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இந்த சமயத்தில் அது அதனுடைய தன்னுடைய கடமையை செய்து கொண்டிருக்கின்றது. இரத்தத்தில் இருக்கக்கூடிய அசுத்தங்களையும் கழிவுகளையும் நீக்க வேண்டும், நீக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. கிட்னியில் ஒரு 20% தான் இயங்குது, 30% தான் இயங்குது, கொஞ்சம் பாதிப்படுத்துன்னு சொன்னால் ஓகே, நல்லதும் சேர்ந்து வருது போல இருக்குன்னு நினைக்கலாம். ஆனால் கிட்னி சிறப்பாக இருக்கும் பொழுது இதுக்கு மருத்துவ படிப்பாக வேணும், சொந்த புத்தி வேணுமா? சொந்த புத்தி இல்லாதவன் மருத்துவம் படிப்போம். சொந்த புத்தி இருக்கிறவங்களுக்கு மருத்துவம் தேவையில்லை. இது இறைவழி மருத்துவம். இந்த சுகரை நாம் உபயோகப்படுத்தணுமா சாக்கடையை, அல்லது சாக்கடை யூரின் இருக்கிறத வெளியேற்றப்படுத்த வேணுமா? நம்பிக்கை கொள்ள வேண்டும். இந்த நல்லறிவு வேண்டுமென்றால் கவலை வேண்டாம், பதட்டம் வேண்டாம், சத்தியத்தை தவறவிடுவீர்கள், கெட்ட வார்த்தைகள் அதிகமாக கேட்பீர்கள். நன்மையான இறைவன் கூறக்கூடிய அந்த கவலை இல்லாமல் வாழுங்கள் என்ற அந்த வார்த்தையை ஏற்றுக்கொண்டிருந்தால் இந்த அர்த்தம் புரிந்திருக்கும் ஒவ்வொருவருக்கும்.